பொங்கல் பண்டிகைக்கான சிறப்பு பேருந்துகள் இன்று முதல் இயக்கப்படுகின்றன. இது குறித்த கூடுதல் தகவல்களை தருவதற்காக நமது சென்னை செய்தியாளர்கள் குணா மற்றும் மாரிமுத்து ஆகியோர் இணைப்பில் இருக்கிறார்கள். முதலில் சென்னை கோயம்பேட்டிலிருந்து செய்தியாளர் குணா இணைந்திருக்கிறார். சொல்லுங்க குணா, கோயம்பேட்டிலிருந்து எந்தெந்த ஊர்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன?
நிச்சயமாக அபிராமி, வரும் பதினான்காம் தேதியானது தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. இதற்காக சென்னையிலிருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு சொந்த ஊர்களுக்கும் செல்வதற்காக போக்குவரத்து துறையானது மொத்தமாக இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி எட்டு பேருந்துகளை இயக்க முடிவு செய்துள்ளது. இதிலிருந்து இதில் சென்னையிலிருந்து பதினான்காயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூன்று பேருந்துகளும் இயக்கப்பட இருக்கிறது. இதற்கான முன்பதிவானது ஒன்பதாம் தேதி காலை தொடங்கியது. பதினான்காம் தேதி வரை நடைபெறும் இந்த முன்பதிவானது நான்கு நாட்கள் தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. இதில் குறிப்பாக இன்று காலை ஒன்பது மணிக்கு சற்று முன்னதாக சென்னையிலிருந்து பல்வேறு பிற மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் தற்பொழுது தொடங்கி செல்ல இருக்கிறது. இதற்கான பேருந்துகளும் தயார் நிலையில் இருந்து வருகிறது. போக்குவரத்து துறை சார்பில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருந்த நிலையில் Chennai Koyambedu, Tambaram, Tambaram sanatorium, K K Nagar, Poonamallee, Madhavaram உள்ளிட்ட ஆறு பேருந்து நிலையங்களில் இருந்து இந்த பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. இதில் குறிப்பாக சென்னை கோயம்பேட்டிலிருந்து சேலம், விழுப்புரம் வழியாக திருச்சி, கடலூர், பாண்டிச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பிற மாவட்டங்களுக்கும், கே கே நகரிலிருந்து இசிஆர் வழியாக பாண்டிச்சேரி, கடலூர், சிதம்பரத்திற்கும், தாம்பரம் தாம்பரத்திலிருந்து திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் செல்கிறது. மேலும் தாம்பரம் சானட்டோரிய பேருந்து நிலையத்திலிருந்து கும்பகோணம், தஞ்சாவூர், மாதவரம், ஆந்திரா மாதவரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஆந்திரா, திருப்பதி செல்லக்கூடிய பேருந்துகளும், பூந்தமல்லியிலிருந்து காஞ்சிபுரம், வேலூர், தருமபுரி, ஒசூர் உள்ளிட்ட தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் சென்னை சென்னையில் உள்ள ஆறு மையங் ஆறு பேருந்து நிலையங்களிலிருந்து பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக சென்னையில் முப்பது முன்பதிவு மையங்கள், தமிழகம் முழுவதும் முப்பது முன்பதிவு மையங்களும் சென்னையில் ஆறு இடங்களில் முன்பதிவு மையங்களும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக பொங்கல் பண்டிகைக்கு முடிந்து திரும்ப சென்னைக்கு வரக்கூடியவர்களுக்காக பதினான் பதினோராயிரத்தி ஐநூறு சிறப்பு பேருந்துகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது பதினேழாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை இந்த பேருந்துகள் இயக்கப்படும் எனவும் தெரிய வருகிறது. இது மட்டுமல்லாமல் சென்னையிலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் தவிர சொந்த கார்களிலும் வாகனங்களிலும் செல்லக்கூடிய நபர்கள் தாம்பரம் பெருங்களத்தூர் வழியாக செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும், இதற்கு மாற்றாக ஸ்ரீபெரும்புத்தூர் செங்கல்பட்டு வழியாகவும் அல்லது திருக்கலங்குன்றம் செங்கல்பட்டு வழியாகவும் செல்ல வேண்டும் என போக்குவரத்து துறை சார்பிலும் காவல்துறை சார்பிலும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஏனென்றால் இந்த இரு வழித்தடங்களிலும் தமிழக அரசு பேருந்துகள் ச போதிய அளவு இயங்காது. ஏனென்றால் தாம்பரம் பெருங்களத்தூர் வழியாகவே மற்ற மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய இருந்த சூழலால் இந்த த ஸ்ரீபெரும்புத்தூர் செங்கல்பட்டு வழியாக பயணிகள் தேர்வு செய்ய வேண்டும் எனவும் வேண்டுகோள் வைத்துள்ளனர். இதன் மூலம் போக்குவரத்து நெரிசலானது கட்டுக்குள் கொண்டு வரப்படும். இது மட்டுமல்லாமல் பயணிகள் எந்தவித சிரமமும் இன்றி விரைவில் தங்களது சொந்த ஊர்களுக்கு போக்குவரத்து நெரிசல் இன்றி செல்லக்கூடிய வகைகளும் செய்யப்பட்டுள்ளது. மே இது மட்டுமல்லாமல் தனியார் பேருந்துகள், ஆம்னி பேருந்துகள் கூடுதல் கட்டணங்களை வசூலிப்பதை தடுப்பதற்காக போக்குவரத்து துறையானது இலவச புகார் எண்ணையும் அறிவித்துள்ளது. இந்த எண்ணானது ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஐந்து ஆறு ஒன்று ஐந்து ஒன்று என்ற புது இந்த இலவச எண் புகார் எண்ணையும் அறிவித்துள்ளது. இதற்கான புகார் எண்ணும் த வரவேற்கப்பட்டு கூடுதலாக வசூலிக்கப்படும் பேருந்து ஆம்னி பேருந்து ஊழியர்கள் நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போக்குவரத்து துறை அமைச்சர் முன்னதாகவே தெரிவித்திருந்தார். இதற்காக சென்னையில் ப கோயம்பேட்டில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு பயணிகள் வந்து விசாரிப்பதற்கான விசாரணை மையங்களும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அபிராமி.
விரிவான தக அடுத்ததாக மாரிமுத்து சொல்லுங்க, சென்னை தாம்பரத்திலிருந்து எந்தெந்த வழித்தடங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன, பயணிகளுக்கு எந்த மாதிரியான வசதிகள் செய்யப்பட்டுள்ளன?
தமிழகத்தில் கொண்டாடக்கூடிய முக்கிய பண்டிகைகள் ஒன்றான பொங்கல் பண்டிகை வரும் பதினான்காம் தேதி கொண்டாட இருக்கிறது. தமிழகத்தில் பண்டிகைகளில் நீண்ட விடுமுறை நாட்களை கொண்ட பண்டிகையானது பொங்கல் பண்டிகை. போகி பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என நான்கு நாட்களை கொண்ட இந்த பொங்கலானது இந்த முறை சனி ஞாயிறு என இரண்டு விடுமுறை சேர்த்து மொத்தம் ஒரு வார காலமாக இந்த பொங்கல் பண்டிகையானது கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகைக்காக வெளியூரிலிருந்து சென்னை நகரத்திற்கு வந்து வேலை செய்யக்கூடிய அந்த நகரவாசிகளாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய சொந்த ஊரான கிராமத்திற்கு சென்று பொங்கலை கொண்டாடுவது வழக்கம். அந்த வகையில் அவர்கள் சுலபமாக சென்று அவர்கள் பயணித்து அவர்கள் பொங்கலை இனிமையாக கொண்டாடுவதற்காக தமிழக அரசு சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. போக்குவரத்து துறை சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அதாவது பதினோராம் தேதியான இன்றிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. சென்னையிலிருந்து மட்டும் சுமார் பதினா பதினான்காயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. தமிழகம் முழுவதும் மட்டும் இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி இரண்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இதற்கான முன்பதிவு மையங்கள் கோயம்பேட்டில் இருபத்தி ஆறு முன்பதிவு மையங்களும், தாம்பரத்தில் இரண்டு முன்பதிவு மையங்களும், பூந்தமல்லி, மாதவரம் ஆகிய இரண்டு பேருந்து நிலையங்களில் தலா ஒரு முன்பதிவு மையங்களும் போக்குவரத்து துறை சார்பில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பயணிகள் சுலபமாக தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பயணிப்பதற்காக பல்வேறு கட்ட வசதிகளை இந்த போக்குவரத்து காவல்துறையினர் செய்து வருகின்றனர். அதில் ஒன்றாக இங்கு பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு அவர்களுடைய சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக எந்த இந்த பேருந்து நிலையங்களுக்கு செல்ல வேண்டும், அவர்கள் எந்த வழியாக எந்த மார்க்கம் வழியாக அவர்களுடைய சொந்த ஊருக்கு செல்ல வேண்டும் உள்ளிட்ட விஷயங்களை இங்கு அறிவிப்பு பலகை மூலம் வைத்திருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதியானது தாம்பரம் பேருந்து நிலையம். இந்த தாம்பரம் பேருந்து நிலையத்திலிருந்து பயணிக்கக்கூடியவர்கள் திருவண்ணாமலை செல்லக்கூடிய இந்த பயணிகள் எல்லோரும் தாம்பரம் பேருந்து நிலையம் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலையத்திலிருந்து அவர்கள் பயணிக்கலாம். அது மட்டுமல்லாமல் இங்கிருந்து அதாவது ஒரு மாதத்திற்கு முன்பாக முதி முன்பதிவு செய்தவர்கள் இங்கிருந்து பயணிக்க முடியாது. அதாவது கோயம்பேட்டிலிருந்து பயணிக்க வேண்டிய பயணிகள் தாம்பரத்தில் முன்பதிவு செய்திருந்தால் அவர்கள் மாற்று பாதையாக அதாவது பெருங்களத்தூர் பகுதிகளில் இருந்து அவர்கள் பயணிக்க வேண்டும் என்று இங்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அவர்கள் வரு வருபவர்களுக்கு தெரியாமல் இங்கு வருபவர்களுக்கு அவர்கள் போக்குவரத்து துறை சார்பில் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு இங்கிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த பேருந்து மூலம் அவர்கள் பயணித்து அந்த பகுதியை சென்றடையலாம் என போக்குவரத்து துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அபிராமி.
பொங்கல் பண்டிகைக்காக சென்னையிலிருந்து சிறப்பு பேருந்துகள் பல இயக்கப்படுகின்றன. இது குறித்த கூடுதல் தகவல்களுக்கு நன்றி குணா மற்றும் செய்தியாளர் மாரிமுத்து.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.